வணக்கம். kovai idikarai அருகில் உள்ள sengalipalayam அருள்மிகு விளையாட்டு மாரியம்மன் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த கோவிலை புதுப்பித்து வர்ணங்கள் தீட்டி திருப்பணிகள் நிறைவடைந்தது. அதனையடுத்து மூன்று நாட்கள் நடைபெற்ற விழாவில் கடந்த ஆறாம் தேதி மங்கள இசையுடன் தொடங்கி முளைப்பாலிகை எடுத்தல், தீர்த்த குடங்கள் ஊர்வலம் வருதல், திருவிளக்கு வழிபாடு, மூத்த பிள்ளையார் வழிபாடு, அம்மனுக்கு திருமஞ்சனம் சாற்றுதல், நூற்றி எட்டு வகையான காய்கனிகளை வைத்து முதல் கால வேள்வி பூஜைகள், அதே போல இரண்டாம், மூன்றாம் மற்றும் நான்காம் கால வேள்வி பூஜைகள் நடைபெற்றன. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு வள்ளி கும்மி நடனங்களும் நடைபெற்றன. தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேக விழா தொடங்கியது. அதில் யாகசாலைகளிலிருந்து புனித நீர் அடங்கிய கலசங்கள் எடுத்து வரப்பட்டு கோவில் விமான கலசத்திற்கும் அம்மனுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதனை கௌமார மடம் சிரவை ஆதீனம் நான்காம் பட்டம் குருமகா சந்நிதானம் அருளார்ந்த ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் நடத்தி வைத்தார். பின்னர் அம்மனுக்கு அபிஷேக மற்றும் அலங்கார பூஜைகள் நடைபெற்றது. இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு விளையாட்டு மாரியம்மனை தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் திருப்பணி குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். நன்றி.